இது என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு நம்ப முடியாத அளவுக்கு ஏடிஎம்கேல இருக்க ஒரு முன்னாள் அமைச்சர் இப்போ தளபதியை பத்தி பேசியிருக்காரு. சோ அப்படி என்ன பேசினாரு அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். தளபதியை எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே ரொம்பவே துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அதிமுகவோட எம்எல்ஏ கருப்பண்ணன் நேத்திக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில அருமையான கூட்டணி அமைஞ்சிருக்கு, எனவே நம்ம தான் இருநூறு தொகுதிகளில் ஜெயிக்க போறோம். கடந்த தேர்தலில் பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளுமே தனித்தனியா பிரிஞ்சு நின்னனால தான் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். ஆனா வரப்போற சட்டமன்ற தேர்தல் அப்படி இருக்காது, இன்னமும் கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வரப்போறாங்க. இன்னொரு பக்கம் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்க நடிகர் விஜய்க்கு ஐநூறு கோடி கொடுத்து திமுக அவங்க கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க. ஆனா அவர் வாங்க மாட்டாரு. அப்படி வாங்கினாரு அப்படின்னா அவரோட அரசியல் அதோட முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது என்ன புது கதையா இருக்கு, கொஞ்சம் கூட நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு தான் இந்த நியூஸை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஏன்னா திமுக தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றத சின்ன குழந்தை கூட நம்பாது. அதுவும் ஐநூறு கோடி கொடுத்து கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு அதிமுக எம்எல்ஏ கருப்பண்ணன் சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தளபதி வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை விட்டுட்டு தான் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை பார்த்து திமுக ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு ஒரு பொது நிகழ்ச்சியில நீங்க பேசியிருக்கீங்க. கொஞ்சம் கூட உண்மை இல்லாத ஒரு செய்தியை இப்படி பொது வெளியில மக்கள் மத்தியில பேசினது ரொம்பவே தப்பு அப்படின்னு தான் சொல்வேன். உங்க கூட்டணிக்கு தளபதி வரல அப்படிங்கிறதுக்காக இப்படி பொய்யான தகவலை பரப்பாதீங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.